இறைவன் மிகப்பெரியவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைக்கு நான் பார்த்த ஒரு படம் ஒரு செய்தியில ரொம்ப அழகான ஒரு குகை, அது சம்பந்தமான படத்தை நேற்று பார்த்தோம் இல்லையா? அதுல ஷாயின் ஷாயின் அப்படிங்கிற ஐடியிலிருந்து ரொம்ப பிரமாதமான கமெண்ட், அவங்களோட கமெண்ட் தான் இன்னைக்கு சிறந்த கமெண்ட்டாக நம்ம தேர்வு செஞ்சிருக்கோம். அவங்க எழுதியிருக்கிறது, அழகான படம் சொல்லும் உயர்வான செய்திகள். இப்படம் சுட்டிக்காட்டும் சூரா அத்-தௌபா நாற்பதாவது வசனம் சொல்லும் செய்தி நபி அவர்களின் வாழ்வு பற்றியது. என்றாலும் முடிவு நாள் வரை வரும் மக்களுக்கு மற்றவர்கள் நம்மை ஒதுக்கினாலும் இறைவன் நம்மோடு இருக்கிறான். மற்றவங்கெல்லாம் நம்மளை ஒதுக்கினாலும் இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்று சொல்லித் தருகிறது. நம் தூதராகிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால் அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக அல்லாஹ் கீழாக்கினான். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்குதான் எப்போதும் மேலோங்கும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். நபியின் சொல்லான கவலைப்படாதீர்கள், இறைவன் நம்மோடு இருக்கிறான் என்ற வார்த்தை அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்ததால் அதை அப்படியே தன் திருமறையில் பதிவு செய்ததோடு நில்லாமல் இந்த சம்பவத்திற்கு பின் நபியின் மதினா வாழ்க்கையை சந்தோஷம் மிக்கதாக மாற்றினான். சுபஹான் அல்லாஹ். அல்லாஹ் நமது வாழ்க்கையையும் அவனோடு இணைத்த வாழ்க்கையாக இணைந்த வாழ்க்கையாக மாற்றி தருவானாக. ஆமீன். ஷாயின் ஷாயின் அவர்களுக்கு என்னுடைய துவாக்கள், வாழ்த்துக்கள். ரொம்ப அற்புதமான பதிவை வந்து எழுதியிருக்கிறாங்க. நம்மளை மற்றவங்க புறக்கணிச்சிட்டாங்கன்னா இறைவன் நம்மோடு இருக்கிறான் அப்படிங்கிற விஷயம். இறைவன் நம்மோடு இருக்கிறான், கவலைப்படாதீர்கள்னு ரசூல்லா சொன்ன விஷயத்தை இறைவன் திருமறையிலும் தந்திருக்கிறான் அப்படிங்கிற அழகான தொகுப்பு. நிச்சயமாக நாம் எவ்வளவு புறக்கணிக்கப்பட்டாலும், நாம் வாழ்கிற இம்மையில எத்தனை பேர் நம்மை புறக்கணித்தாலும் அல்லாஹ் நம்மோடு இருக்கிறான் என்பதே இறைவனோடு அல்லாஹ்வோடு நம்மை இணைத்து வைக்கும் அப்படிங்கிற செய்தி அழகா பதிவு பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்கள். உங்களை தேடி நம் பரிசு வரும். இன்றைக்கான ஒரு படம் ஒரு செய்தி. இந்த படத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரியும், ரொம்ப அழகான ஒரு படங்களின் தொகுப்பு. இதுல number one, number two, number three, number four, இந்த நான்கு படங்களும் சேர்த்து உங்களுக்கு திருக்குரான்ல என்ன நினைவுபடுத்துகிறது? குரானில் இது இருக்குது. எந்த சூரா என்ன செய்தி, இதை பார்த்த உடனே உங்களுக்கு வந்து தோணணும். நான் இன்னும் கூடுதலான விளக்கத்துக்காக சொல்றேன். நட்சத்திரங்கள், பழங்கள், கத்தி, கிணறு, இந்த வாளியெல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப பிரமாதமாக நம்முடைய ஓவியர் இதை வரைந்து காட்டியிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், இறைவன் மிகப்பெரியவன். இப்படி நம்ம ஒவ்வொன்றையும் காட்சிப்படுத்தி சிறு குழந்தைகளுக்கு காட்டுகிற போது கூட அவங்களுக்கு புரியும். நாம் இதை தொடர்ந்து தொகுத்து நம்ம குரான் புக் ஃபார் கிட்ஸ் அப்படின்னு இந்த பிக்சர்ல இருந்து நிறைய விஷயங்களை தொகுத்து பிள்ளைகளுக்கு கொடுக்கறதுக்கு இருக்கிறோம். துவா செய்யுங்க, கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. நாளைக்கு யார் இதற்கான சிறந்த கமெண்ட்ல தேர்வாக போறதுங்கிறத பார்க்கலாம். இறைவன் மிகப்பெரியவன்.